வணக்கம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன வண்டி போனால் Tata Indica சார். இப்போ வந்து வீடியோ ஷாப் வீடியோ போட்டிருந்தோம். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் போட்டிருந்தோம். ஐயா பார்த்தீங்கன்னா வந்தவாசி அண்ணாந்து லாங்கிலேருந்து வந்திருந்தாரு. பார்த்தா indica தான் வேணும்னாரு. வந்து பார்த்தாரு, ஓட்டி பார்த்தாரு. அது பார்த்தா மாதிரி பிடிச்சி போச்சு. வண்டி நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. அதுவும் indica ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், எஃப்சி கரண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி. சொல்லக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான் சொல்லியிருந்தேன். ஆனால் ஐயா குத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கூட கிடையாது, ஒரு லட்சத்துக்கு கம்மியாக தான் கொடுத்துருந்தேன். ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். அவுட்லுக் இன்டீரியர் நல்லா தெளிவான வண்டி. இது ஏன் எதனால இப்போ சொல்லுவேன்னா, இப்போ நிறைய பேர் indica வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வரீங்க. நம்மகிட்ட கம்பல்சரி indica இருந்துட்டே இருக்கும். இந்த வண்டி கொடுத்தாச்சு. இந்த வண்டி நம்பி நீ யார் வராதீங்க. ஐயா பார்த்தீங்கன்னா யாரோட வந்தவாசிலேருந்து வந்திருக்காரு. அவருடைய பேரு அவர் என்ன இதுன்னு சொல்லிட்டு
சார், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் பார்க்கணும். ஹரிதாஸ் கம்பெனி இவரு நல்லா பண்றாருங்க. கார் பழைய கார் தான் வாங்கியிருக்கேன், நல்லா தான் இருக்கு. Tata Indica ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஏசி ஒர்க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அது பார்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா தான் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வண்டி கம்மி ரேட்டு தான் கொடுத்தாருங்க. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் பேசினாரு என்கிட்ட நைட் வரும்போது. இப்போ வந்து பார்த்தோம்னா எண்பத்தோராயிரத்துக்கு வாங்கியிருக்காருங்க இந்த வண்டியை. நல்லவங்க, நல்ல டைப்புங்க ஆளுங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் வந்து வாங்கலாம். இவங்க நம்மளாம் ஒன்றும் ப்ராப்ளம், நம்ம வழிக்கு வராங்க கஸ்டமருங்க, சந்தோஷமா போகிறாங்க வராங்க. இன்னைக்கு மட்டும் ஆறு வண்டி வித்துக்கிறாருங்க.
சார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்பி வராதீங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அப்புறம் எந்த வண்டி வந்தாலும் வீடியோ வரும். அதே போல நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த வண்டி indica எந்த வண்டி வீடியோ போகிறோம், அந்த வண்டி இருக்கான்னு கேட்டுவாங்க. ஏன்னா அங்கேருந்து ஃபோன் பண்ணாமே வந்து அங்கேருந்து வந்து வெயிட் பண்ணுறீங்க. அதனால சொல்ல வரேன், ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டி நம்பி வர இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அந்த வண்டி வந்தாலும் வீடியோ போடும். இதெல்லாம் okay, thank you sir.
இந்த சார் நம்பி வாங்க, எந்த Problem ஆகாதுங்க.
Okay, thank you sir.